Peacemakers of Christo.
மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இயேசு அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா தூய ஆவியால் கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. ஏசப்பா, மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இருவருக்கு ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. உன்னத ஒப்பந்தம், திருமண ஒப்பந்தம், வாழ்வின் ஒப்பந்தம், அன்பின் ஒப்பந்தம், அரவணைப்பின் ஒப்பந்தம். யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று சொன்ன ஒப்பந்தம் ஆண்டவரே. அடுத்தவன் கையில் நான் உன்னை கைவிட மாட்டேன், எந்த சூழ்நிலைகளிலும் கஷ்டங்களிலும் கவலைகளிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்ற ஒப்பந்தம் ஆண்டவரே. அப்பா, அந்த ஒப்பந்தம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒப்பந்தமாக இருந்தது. அன்னை மரியாள் கருவுற்றிருந்தாள். ஆனால் இன்று ஆண்டவரே, இளம் பிள்ளைகள் ஆண்டவரே, வயசுக்கு வந்த பிள்ளைகள், காலேஜ் படிக்கிற பிள்ளைகள், வேலைக்கு போகிற பிள்ளைகள் ஆண்டவரே இன்று வழிதவறி போய்விட்டார்கள் ஐயா. ஆண்டவரே, அவர்கள் என்ன செய்கிறார்களே என்று தெரியாமல் செய்கிறார்கள் ஐயா. யாரோடு சாட்டிங் பண்ணக்கூடாதோ அவர்களோடு பண்ணுவது, எங்கெல்லாம் செல்லக்கூடாதோ அங்கெல்லாம் செல்லுகிற ஒப்பந்தமாக மாறி போய்விட்டது ஆண்டவரே. ஆண்டவரே, இன்று ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் தன்னுடைய பெற்றோர்கள் வழி நடத்த முடியாமல் தவிக்கிறார்கள் ஆண்டவரே, தத்தளிக்கிறார்கள் சுவாமி, பாடுபடுகிறார்கள் ஆண்டவரே, கண்ணீர் சிந்துகிறார்கள் ஐயா. ஐயோ, நாங்க யார்கிட்ட போய் என் பிள்ளைய பத்தி நான் சொல்ல முடியும் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. அப்பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா, என் புள்ள சதறி போயிட்டான் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்னைக்கு அவளைதான் நான் கட்டுவேன் ஆண்டவரே. அது வேற மதத்தினராக இருந்தாலும் வேற நாட்டினராக இருந்தாலும் ஒழுக்கம் கெட்டவர்களாக இருந்தாலும் நான் அவளை தான் கட்டுவேன் என்று சொல்லுகிற பிள்ளைகளாக மாறி போய்விட்டார்கள் ஐயா. அதே போல ஆண்டவரே, அம்மா அப்பாவுடைய பேச்சை கேட்காமல் எத்தனையோ பொம்பளை பிள்ளைங்க ஆண்டவரே வழி தவறி போய் இன்னைக்கு கர்ப்பவதிகளாக ஆகிறார்கள், டைவோர்ஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆண்டவரே கணவனை விட்டு பிரிந்து வாழ்கிறார்கள், மனக்குழப்பத்தோடு இருக்கிறார்கள், டிப்ரெஷன்ல போறாங்க, லவ் ஃபெயிலியர் ஆகி ஆண்டவரே வாழ்க்கையே போயிடுச்சு என்று கண் கலங்கி கொண்டு வாழ்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள், நடித்து கொண்டு வாழ்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள், அம்மா அப்பாவுக்கு தெரியாமையே ரகசிய வாழ்க்கை வாழ்கிறவர்கள், கணவனுக்கு தெரியாமல் ரகசிய வாழ்க்கை வாழ்கிறவர்கள், மனைவிக்கு தெரியாமல் ரகசிய வாழ்க்கை வாழ்கிறவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. அப்பா, இந்த குடும்பம் தேவனால் ஆசீர்வதிக்கப்படலையே சுவாமி. எங்கள் வாழ்க்கை ஆண்டவரே காமத்திலும் மோகத்திலும் சென்று கொண்டிருக்கிறது ஐயா. சாத்தானுடைய சோதனைக்குள்ளாய் விழுந்து கிடக்கிறோமே சுவாமி, எங்களுக்கு விடுதலை வராதா என்று கண்ணோக்குகிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. ஐயோ, என் மனைவி என் பேச்சை கேட்கவே மாட்டிக்கிறாளே, மரியாதை கொடுக்கவே மாட்டிக்கிறாளே, ஐயோ இவளோடு நான் எப்படி வாழப் போகிறேன் என்று கண் கலங்கி கொண்டிருக்கின்ற கணவன்மார்கள் எத்தனையோ பேர். ஐயோ என் கணவனை நான் திருத்தவே முடியலையே என்று கண் கலங்கி கொண்டிருக்கிற மனைவிமார்கள் எத்தனையோ பேர் சுவாமி. எஸ் அப்பா, இந்த பிள்ளைகள் அனைவரையும் பாதம் சரணடைகிறோம் சுவாமி. இவர்கள் மீது கருணை கொண்டு நீர் வழி நடத்த உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் மீது கருணை கொள்ளும். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இதை நிறைவேறிச்சுன்னா நான் முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, எழுபத்தி ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. அஞ்சு பூசை ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல பத்து பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, பன்னெண்டு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ்ஸு, ட்ரௌசரு, டிஷர்ட்டு அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு நூறுரூவா ஆகும், இல்லை இரநூறுவா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு ஒரு ரெண்டு மூணு சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது, பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம்.
அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.